வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Vedhakani Yoga Vidhyalaya YouTube channel வழியாக வேதாத்திரி மகரிஷி அவர்களின் ஞான களஞ்சிய பாடல்கள் தினம் ஒரு பாடலாக நாம் பாடல் எண் இருநூற்றி பதினைந்து, செயற்கை துன்பம். வாழ்வதற்கு தெரியாமல் மனிதர் இன்று வளமளித்துக் கொள்கின்றார் செயற்கையாலே. பாழ்படுத்துகின்றார்கள் உலகோர் வாழ்வை பணம் யுத்தம் என்னும் இருவின் மூலம். ஏழ்மையெனும் சங்கடமாம் நிலையை தோற்றி எண்ணத்தை செயலை கீழ்ப்படுத்துகின்றார். ஊழ்வினை என்றும் சொர்க்கம் நரகம் என்றும் ஊக்கத்தை தேக்கி பாழாக்குகின்றார்கள். இவ்வாறு மக்களானவர்கள் செயற்கை துன்பத்தை எவ்வாறு ஏற்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதை மகரிஷி அவர்கள் இந்த பாடலில் விளக்குகிறார். அதாவது மனிதர்கள் வாழ்வதற்கு தெரியாமல் வளமளித்துக் கொள்கின்றார்கள் செயற்கையாலே. உலகோர் வாழ்வையும் பாழ்படுத்தி பணம் யுத்தம் என்ற இரு பிரிவின் மூலம் மக்களின் வாழ்க்கை வளத்தையும் பாழ்படுத்துகிறார்கள். இதன் மூலம் சங்கடம் ஏழ்மை எனும் சங்கடத்தையும் தோற்றுவிக்கிறார்கள், எண்ணத்தை கீழ்ப்படுத்துகிறார்கள். இதனை இறுதியாக என்னவென்று கூறுகிறார்கள் என்றால் ஊழ்வினை என்றும் இதை சொர்க்கம் நரகம் என்றும் கூறிக்கொள்கிறார்கள் என்று மகரிஷி அவர்கள் இந்த பாடலில் விளக்கத்தை வைக்கிறார். வாழ்க வளமுடன். நன்றி நன்றி நன்றி.